அகில இந்திய காங்கிரஸ் தலைமை இரண்டு தினங்களுக்கு முன்பு தேசிய பொறுப்பாளர்களை அழைத்து நாடு முழுவதும் ஒரு ஒரு மாநிலத்திலும் நாடு தழுவிய போராட்டம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், பிஜேபியுடைய மோடி அரசாங்கத்தால் இந்திய தேச மக்களுக்கு எவ்வளவு துயரங்களும் துன்பங்களும் ஏற்பட்டிருக்கின்றன, Enforcement Director, E D, C B I, income tax, election commission இதையெல்லாம் வைத்து எப்படி அவர்கள் கூட்டணியோடு செயல்படுகிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள் ஜனநாயகத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கிறார்கள், விலைவாசி உயர்வு, மக்களுக்கு எதிரான திட்டங்கள், இன்னொரு பக்கம் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வக்ஃப் வாரிய திருத்த சட்டம், இப்படி பல முனை தாக்குதலை மக்கள் மீது இவர்கள் திணிக்கிறார்கள், தொடர்கிறார்கள். இதை கண்டித்து நாட்டு மக்கள் அனைவரும் சேர்ந்து இதை போராட வேண்டும், இந்த பாசிசத்தை ஒழிக்க வேண்டும். ஆகவே மாநில அளவில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டமும், அதற்கு பிறகு மாவட்ட அளவிலும் வட்டார அளவிலும் கிராம அளவிலும் வீடுதோறும் சென்று டோர் டு டோர் பிரச்சாரத்தை முன்னெடுப்பது, மக்களிடம் பாஜக அரசால் எவ்வளவு பெரிய ஆபத்து இந்த தேசத்திற்கு இருக்கிறது என்பதை வெளிப்படையாக பரப்புரை செய்வது போன்ற வேலை திட்டங்களை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கொடுத்திருக்கிறது. அதனுடைய முதல் கட்ட கூட்டமாக இன்று எங்களுடைய ஸ்டேட் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி செயற்குழு நடந்து கொண்டிருக்கிறது. அகில இந்திய இந்த மாநிலத்தின் பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர்ஜி வந்திருக்கிறார். எங்களுடைய அகில இந்திய செயலாளர் திரு சுரேஷ் ஹெக்டே வந்திருக்கிறார். எங்களுடைய மாநில தலைவர்கள், தலைவர் பெருமக்கள் எல்லாம் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை காலைக்குள் எந்த இடத்தில் மாநில அளவில் நாடு தழுவிய இந்த கூட்டத்தை, பொதுக்கூட்டத்தை நடத்துவது என்பதை இரவு தீர்மானித்து காலையில் அறிவிக்க இருக்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி கூட்டம் இருக்கிறது. பிறகு அகில இந்திய காங்கிரஸ் தலைமை கொடுத்திருக்கின்ற இந்த ஆறு கட்ட போராட்டத்தை நடத்துவது நாங்கள் பத்திரிகையாளரிடம் பின்பு தெரிவிப்போம்.